ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நம்ம காவேரிக்கு தான் அந்த கனவு வந்திருக்கு. அவங்களுக்கு தான் வரும் கண்டிப்பாக அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா காவேரி வந்து மனசுக்குள்ளே வந்து சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற நினப்பிலே இருக்கிறதுனால, ஒரு பயத்தோடையே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கனவு வந்துருச்சு. ஏ வெண்ணிலாவை வந்து விஜய் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வராரு, அந்த மாதிரி கனவு வந்துருச்சு. அது செம்மையாக இருந்தது. ஆனால் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ராகினி வராங்க, அஜய் வராரு. வந்துட்டு இது காவேரிக்கு முன்னாடியே தெரியும், உங்ககிட்ட சொல்லலையா ஆ அப்படிங்கிற மாதிரி டைலாக் வேறு. தாத்தா வந்து ஷாக்காகி அவருக்கு டைலாக்கே இல்லாமல் அமைதியாக நிற்கிறாரு. என்னடா விஜய் இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நிற்கிறாரு. அப்புறம் நைட்டில் கா எந்திரிச்சு காவேரி ஷாக்காகி பார்க்குறாங்க. அது கனவு தான். கனவாக இருந்தாலும் இந்த அளவுக்கு போயிடுச்சு கனவு அப்படிங்கிறத ரியலாக வந்து இருந்தது. அது அடுத்த நாள் காலையில் வந்து விஜய் வந்துட்டு எந்திரிச்சு ரிலாக்ஸாக உட்காந்து பேப்பர் பார்த்துட்ருக்காரு. அதை வந்து ராகினி என்ன பார்க்குறாங்க, என்ன இன்னி இந்த காவேரி வந்து சொல்லலையோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. காவேரி வந்து சொல்லலை அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா. அடுத்த போகிறாங்க, காவேரி எந்திரிச்சு வெளியில் வரப்ப நீ சொல்லலையா நீயே அப்படின்னு கேட்குறாங்க ராகினி. ஏன் ராகினி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்லலைன்னா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. பிளாக்மெயில் பண்ணுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி சீன்லாம் போகுமோ அப்படின்னு தோணுது. அவங்க பிளாக்மெயில் பண்ண காவேரி வந்து பயத்தோடு இருக்க அது வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்குமோ அப்படின்னு தோணுது. காவேரியோட பயம் வந்து தேவையில்லை. ஆனால் வெண்ணிலாவை பார்த்தா அவர் வெண்ணிலா பக்கம் போவார், ஆனால் சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பார். கா வெண்ணிலா தான் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டார். அந்த மாதிரிலாம் டைரக்டர் வந்து சு வைக்க மாட்டாங்க காவேரிக்கு. ஆனால் அந்த பயத்தை வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பயத்தோடயே இருக்காங்க. அது ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குது.